ஓகேவா? என் நேம் விஷ்ணுப்பிரியன். ஓகேவா? நான் இங்கே தான் கரிமலைக்கு வந்தேன் நான். சரிங்களா? ஸோ எதுக்கு நான் வந்திருக்கேன்னா ஜஸ்ட் ஒரு ஹெல்த் டாக் மட்டும் கொடுக்குறதா. எத்தனை பேர் ப்ரஷ் பண்ணுவீங்க மார்னிங்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நைட் யாரெல்லாம் ப்ரஷ் பண்ணுவீங்க? ப்ரஷ் பண்ணுவீங்களா எல்லாருமே? நீங்களே பண்ண மாட்டீங்களா நைட்டு? சரி, அட்லீஸ்ட் நீங்க வந்து ப்ரஷ் பண்ணலாலும் ஜஸ்ட் ஒரு water, normal water, hands down water, மவுத்தில் மட்டும் வாட்டர் வச்சுட்டு லைட்டு காகல் பண்ணணும். காகல் பண்ணால் கொப்பளிக்கணும், கொப்பளிச்சுட்டு துப்பணும். சரியா? ஏன்னா வந்து ஃபுட் பார்ட்டிகல்ஸ் நைட் டைம் தான் நம்மளுக்கு அதிகமாக தங்கும். ஸோ என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன சொத்தப்பெல்லாம் அதிகமாக வரும். இன்கேஸ் நீங்கள் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலுமே சாக்லேட் சாப்பிட்டுட்டு அடுத்த ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட்ல வாயை கொப்பளிச்சு துப்பிட்டீங்கன்னா சொத்தப்பல்ல வராது. புரியுதா? ஒரு ஆள் என்ன சொன்னான், நான் வந்து 2 வேளை, நான் 3 நாள் 3 வேளையுமே சாக்லேட் சாப்பிடணும்னு சொன்னான். ஸோ சாக்லேட் சாப்பிட்டாலுமே, ஏதாவது சில்லுன்னு ஏதாவது சாப்பிட்டாலும், இல்லை ஏதாவது ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்டாலுமே சாப்பிட்டுட்டு வித்தின் ஒரு 10 செகண்ட்ஸ்ல மவுத்தை வந்து வாஷ் பண்ணணும், கொப்பளிச்சு துப்பணும். ஸோ அப்போதான் பல்லுல இருக்கிற ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதில் அதுக்கப்புறம் அது இருந்துச்சுன்னா என்ன பண்ணோம், டென்டல் கேரிஸ் வரும், சொத்தப்பல்லு வரும். சரியா? சொத்தப்பல்லு வந்தால் என்ன ஆகும்? சிரிங்க பாப்போம் எல்லாரும். சிரிங்க. ஈ ஒயிட்டா இருக்கா? இந்த மாதிரி பல்லு யாருக்கு என்ன ஆகும், பிளாக்கா மாறிடும். பிளாக்கா மாறினா ஃபேஸ் பார்க்க நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? நல்லா இருக்காது. ஸோ நம்ம ஃபேஸ்க்கு அழகு பல்லு தான். ஸோ க்ளீனாக வச்சுக்கணும். சரியா? அடுத்து என்ன பண்ணுவீங்க? குளிக்கணும், மார்னிங் பாத்திங் எடுக்கணும். சரியா? அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு அப்புறமும் ஹேண்ட் நல்லா வாஷ் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் டெக்னிக் தெரியுமா? எப்படி பண்ணீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது? பாம் டு பாம் ரப் பண்ணிட்டு இன் பிட்வீன் ஃபிங்கர்ல ரப் பண்ணணும். தென் டிப்பு. ஓகேவா? ஏன்னா நெயில் பெட்ல ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். திரும்ப இந்த பக்கம் நெக்ஸ்ட் தம்ப் இண்டெக்ஸ். ஸோ இப்படி பண்ணணும். ஓகேவா? தென் இந்த தம்பு இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ்க்காக நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ரன்னிங் வாட்டர்ல, சும்மா கீழே இருக்கிற டப்ல இருந்தாலும் பண்ணக்கூடாது. ரன்னிங் வாட்டர், டேப் வாட்டர்ல இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஓகேவா? சோப் போட்டாலும் போறது இந்த மாதிரி பண்ணணும். ஓகேவா? சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பண்ணணும், சாப்பிட்றதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி பண்ணணும். சரிங்களா? ஓகேவா? அதே மாதிரி சாப்பாடு வந்து நிறைய ஜங்க்ஸ் எடுத்துக்கிங்க. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட் எனக்கு லேஸ் வேணும், குர்குரே வேணும், அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க. சரியா? இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் எடுத்தா பரவாயில்ல. மற்றபடி என்ன பண்ணணும், கீரை ஐட்டம் அதிகமாக சாப்பிடணும். சரியா? கீரை யாரெல்லாம் சாப்பிடுவீங்க? கீரை சாப்பிடுவீங்களா? என்ன கீரை சாப்பிடுவீங்க? முருங்கைக்கீரைலாம். சரியா? பீட்ரூட் அதிகமாக சாப்பிட்டா ஹேண்ட்ஸ் டவுன், ஹேண்ட்ஸ் டவுன். So அதில் வந்து அயன் சத்து இருக்கு. ஸோ என்ன பண்ண, நம்ம வந்து ஒரு தலைவலிலாம் இருக்கு அப்படின்னும் போது ஹீமோகுளோபின் சின்ன சின்ன பசங்க கம்மியாக இருக்கும். ஸோ அதனால வந்து கீரை அதிகமாக சாப்பிடணும், பீட்ரூட் அதிகமாக சாப்பிடணும், காய்கறி ஐட்டம் அதிகமாக சாப்பிடணும். சரிங்களா? இதுதான் உனக்கு ஹெல்த் இஷ்யூஸ். சரியா? இதெல்லாம் வரும். தண்ணி நிறைய குடிக்கணும். நீங்களாம் தண்ணி எடுத்து வரும்போது பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துட்டு வரக்கூடாது. ஒரு எஸ்எஸ் ஸ்டீல் பாட்டில் அந்த மாதிரி எடுத்துட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு அந்த பாட்டிலை 2 வாட்டி ஃபில் பண்ணி குடிக்கணும். சரியா? மினிமம் நீங்க உங்க ஏஜுக்கு 2 லிட்டர்ஸாக தண்ணி குடிக்கணும். சரிங்களா? குடிப்பீங்களா? சரிங்களா? ஸோ அப்புறம் வேற என்ன இஷ்யூஸ் இருக்கு உங்களுக்கு?
ஸோ அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி வந்து விஷன் கரெக்டாக பார்க்கணும். அடிக்கடி ஃபோன்ஸ் நான் வந்து வீட்டில் ஃபோன்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சரியா? நல்லா ஆக்டிவாக இருக்கணும். மார்னிங் வந்து சன்லைட் படுற மாதிரி இருக்கணும். சரியா? ஈவினிங் போயிட்டு கொஞ்சம் சின்ன ஜஸ்ட் ஏதாவது வாக்கிங்கோ ரன்னிங்கோ பண்ணாதான் உங்களுக்கான ஹெல்த் நல்லா இருக்கும். போயிட்டு அப்படியே வேற பேக்கெட்டு ஃபோன் எடுத்துட்டு உட்காந்துருக்க கூடாது. சரியா? கொஞ்சம் நல்லா கொஞ்சம் விளையாடணும். சரியா? கேம் விளையாடுறது கிடையாது, ஃபோனில் விளையாடுறது கிடையாது. ஜஸ்ட் பசங்களோட ஏதாவது சும்மா ஏதோ ஒன்று விளையாட வேண்டியதுதான். ரன்னிங், கால் ஒர்க் அவுட், ஏதோ ஒர்க் அவுட் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கான ஹெல்த்தும் நல்லா இருக்கும். சரியா? வேற ஏதாவது கேட்கணுமா? இப்போ இந்த ரெய்னி சீசன்லாம் என்ன பண்ணணும்னா அவங்க ஃபீவர் வரும், ரன்னிங் நோஸ் இருக்கும், ஸோ காஃப் அண்ட் கோல்ட்லாம் வரும். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடிக்கலாம். சரிங்களா? வெந்நீர் மட்டும் தான் குடிக்கணும். இந்த டைம்ல ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடுறேன், எனக்கு இந்த ஐஸ்கிரீம் வேணும், இல்லை இந்த சாக்லேட் வேணும், இந்த டைம்ல மழை டைம்ல மழையில நனைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? அவங்க சின்ன பசங்க இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ உடனே சளி பிடிச்சிக்கும். ஸ்கூலுக்கு தான் லீவ் போடுற மாதிரி வரும். ஸ்கூல் லீவ் போட்டால் ஜாலியாக இருக்குமா? ஆ, ஜாலியாக இருக்கீங்களா ஸ்கூல் லீவ் போட்டால்?
ஸ்கூல் லீவ் போட ஜாலியா இருப்பீங்களா? அவ்வளோ சொல்லுங்க, ஜாலியா இருக்காது சொல்லுங்க.
சொல்லணும். சரியா? இது வந்து பேசணும். ஸோ இன்ட்ராக்ஷன் இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க வெளியே எங்கே போகும்போது பேச தெரியும். இந்த ஸ்கூல்ல படிச்சாங்க, நல்லா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். சரியா? நல்லா பேசணும். ஓகேவா?
தலையை தலையை ஆட்டக்கூடாது.
எஸ் சார், நோ சார், அதான் சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு வர பிடிக்குமா பிடிக்காதா?
ஓகேவா?
Yes or no?
Ah yes, okay. நீங்க மென்ஷன் பண்ணி போடுங்க. ஆ ஏவா? அந்த கண்ணு மூடுங்க. லெட்டர் இருக்கு பாருங்க. இங்க தமிழ் ஏதோ எழுதிருக்கு, என்ன இருக்கு பாருங்க. அங்க போர்டில் என்ன இருக்கு பாருங்க. லெட்டர் ஏதோ எழுதி பாருங்க. நம்பர் ஏதோ எழுதி, என்ன நம்பரு? நல்லா படிப்பீங்களா? அது நம்பர் ஏதோ போட்டிருக்கா, என்ன நம்பர் அது? இந்த கண்ணு மூடுங்க. கீழே செகண்ட் ரோல இருக்குல்ல, அந்த ரோல என்ன இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? என்ன ஊர் நீங்க? ஃபைவா? கீழே அடுத்தது சிக்ஸா? அது நல்லா பாருங்க, கீழே என்ன எழுதிருக்குன்னு. எந்த கிளாஸு? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? நல்லா படிப்பீங்களா? தெரியுது என்னன்னு? இல்லை இங்கே பாருங்க, நம்பர் எதுவும் எப்படி இருக்கு? என்ன பாருங்க.
நம்பர்ஸ் நேம் சொல்லுப்பா. நம்பர்ஸ் நேம் என்ன? ஃபிங்கர்ஸ் வா.
ஆ, என்னது? மடுக்கடை தானா? ஈயா ஈயா ஈ. சளி இருக்கக்கூடாதுன்னு இருக்கா? ஜுரம் எதுனா அடிக்குதா? லீவ் போடணுமா? லீவ். ஆ, வர்ஷித். என்ன ஊரு? ஆ, பாப்பா. என்ன லெட்டர் அது? ஆ, ஐயா. ஆ, எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? எந்த ஊர் நீங்க? என்ன ஊரு? ஓவா அது? சரி, ஓகே. இங்க பாருங்க. அந்த வேற ஏதாவது காமிங்க, மாத்தி காமிங்க. அது என்னன்னு பாருங்க. இல்லை, ஆ, அது கீழே காமிங்க. ஆ ஆ, ஜீரோவா? எந்த கிளாஸ் நீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா? எந்த ஊரு? எங்க மாட்டா? சளி இருக்கக்கூடாதுன்னு இருக்கீங்களா? ஆ ஆ, என்ன நீங்க? என்ன ஸ்கூலு? ஆ,
What is your school name?
ABDUL KALAM SCHOOL படிக்கிறீங்களா?
அவங்க கொஞ்சம்.
அந்த போர்டில் காமி. ஐயா, ஓகே. ஈயா ஈயா ஈயா? ஆ, அந்த போர்டில் காமிக்கிறாங்களா? அது என்னன்னு பாருங்க. எயிட்டா? மேலே காமிங்க. அது என்னன்னு பாருங்க. ம், எந்த கிளாஸு? ஃபைவ் அது? நல்லா பாருங்க. ஒரு கை வச்சு காமிக்கிறாங்கல்ல? ஆ, மேலே காமிங்க. அது என்னன்னு பாருங்க. ஆ, வெரி குட். யோஷிகாவா? என்ன ஊர் நீங்க? இந்த சாப்பிட்டீங்களாம்மா நீங்க? ஆ, என்ன சாப்பிட்டீங்க? ஆ, கை வச்சு காமிக்கிறாங்க பாரு. கை வச்சு காமிக்கிறாங்கல்ல அது. ஆ, அது என்னது? ஆ, சரி, வேற காமிங்க. இன்னும் அது காமிங்க. நம்பர்ல காமிங்க. நம்பர்ல காமிங்க. அதான் காமிச்சு. ஆ, வேற வேற காமிங்க. ஆ, என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க? எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க? நேம் என்ன? ஆ, என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்க? Very good. Varun, எந்த கிளாஸ்? என்ன சாப்பிட்டீங்க? பேர் என்ன பாருங்க. ஆ, அது என்ன லெட்டர்? அது என்ன நம்பர்? அது ஃபோரா? அங்க கை வச்சிருக்காங்க பாரு. அது எயிட்டா பாருங்க. அந்த லெட்டர் என்ன நம்பர் அது? சரி, எங்கே காமிங்க, காமிங்க. இல்லை, அதில் காமிங்க. அது என்னது? அது கீழே இருக்கிறது அது என்ன? இது மாதிரி இருக்கீங்க. நல்லா சாப்பிட்டீங்களா? ஆ, புதுசாக இருக்கு பேர் விசாஸ். பேர் என்ன மீனிங்? செல்வங்க. எந்த கிளாஸ் நீங்க? அக்ஷன். அக்ஷன் எந்த கிளாஸ் தெரியுதா? ஆ, அப்பா பேர் வச்சா? அப்பா கிரிக்கெட்டரா? காமிங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க. நேம் என்ன? எந்த கிளாஸ்? ஆ, என்ன இவ்வளோ பெரிய பேரா இருக்கு? லெட்டர் பாருங்க. ஆ, பேர் என்ன? சாரா. எந்த கிளாஸ் நீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த கிளாஸ்? தேர்ட் ஸ்டாண்டர்டா? கீரையா? இட்லியா? ஃபர்ஸ்ட் நேம் என்ன? உங்களுக்கு எந்த கிளாஸ் நீங்க? பாருங்க, கை காமிக்கிறாங்க. ம். What's name? Name என்ன? ஆ, ஆ சொல்லுங்க. ஆப் நீங்க
அவங்களுக்கு சாப்பிட்றதுனா கஷ்டம்.
ஆ
அழுது.
சரி, அப்போ மார்னிங் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வைக்கணும். மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க? ஆ, இட்லி தோசை இருந்துச்சு, ஏன் பிரியாணி வேணாமா? புரட்டாசி மாதம் வீட்டில் நான்வெஜ்லாம் உண்டா? பாருங்க, அது காமிக்கிறது. ஆ, சத்தமா. ஆ, இங்கே என்ன பிரியாணி பிடிக்கும்? சிக்கனா மட்டனா? சிக்கன் தான். ப்ரெஷ் பண்ணுவீங்களா டெய்லியுமே? எத்தனை வாட்டி
சாப்பிடவே மாட்டேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? கை வைக்கிற பாருங்க. எந்த கிளாஸ்? அடுத்தது எந்த கிளாஸு? ஆ, அப்போ போனால் இப்போ எங்கேருந்து வரீங்க? ஆ. ஆ, எந்த கிளாஸு? ப்ரெஷ் பண்ணுவீங்களா மார்னிங்? வாய்ஸ் எப்படி? ப்ரஷ் பண்ணுவீங்களா? ப்ரஷ் பண்ணுவீங்களா? ப்ரஷ் பண்ணாம இருப்பீங்களா? ப்ரஷ் பண்ணுவீங்களா? ஆ. எந்த கிளாஸ்? மனோஜ் எந்த கிளாஸு? எந்த கிளாஸ்? சிக்ஸ்த்து. எந்த கிளாஸு? எந்த ஊர்லேருந்து வரீங்க? எந்த எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
What problem? Problem என்ன? என்ன படிக்கிறீங்க? What's your name? ம்? ரத்த கம்மி. ஆ?
உட்காருண்ணா, வீடியோ எடுக்கிறேன். அவங்க நின்னுங்க.
Okay okay.
நீ வீடியோ எடுத்தா எல்லாமே.
நார்மலாக குளிச்சுட்டு இருந்தப்போ ஜஸ்ட்டு வந்து ஹைட்ரேட் டீஹைட்ரேட் ஆகும்போது வர பெயின் வந்து இதான் மைண்ட் ஆகும். மற்றபடி ஆக்டிவாக இருக்காங்க, மைண்ட் ஃபுல்லாக ஏதாவது வாமிட்டிங் இருக்கும், நோ பிரச்சனை இல்லை. பட் வந்து ஹைட்ரேஷன் பத்தலைன்னா ஸோ தண்ணி நிறைய குடிக்க வைக்கணும். ஏதாவது வாமிட் வருது, நீர்நஸ் ஆகிறோம், அந்த மாதிரி தான் ப்ராப்ளமாக இருக்குது. மற்ற எதுவும் ப்ராப்ளம் இல்லை. விஷயம்லாம் நல்லா தெரியுதுல்ல? கீழே உங்க கண்ணை மூடுங்க, கண்ணை மூடிட்டு இந்த கண்ணு பாருங்க, இந்த கண்ணை மூடுங்க. ஃபுல்லாக அப்படியே அந்த கண்ணை பாருங்க, கீழே இருக்குல்ல. விஷன் ப்ராப்ளம் எதுவும் நார்மலாக இருக்கும். ஒருவேளை விஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் இரிட்டேஷன் இருக்கும். நார்மலாக இருக்கும்.